Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி முட்டை வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது காரமாக ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போ முட்டை வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு 7 முட்டையை உப்பு போட்டு வேக வச்சு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை
நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு லைட்டாக கிண்டி விட்டுட்டு இப்படி கிண்டி விட்டுட்டே இருங்க, நல்லா கொதிக்கட்டும். இப்போ முட்டை போட்டுக்கலாம். கொஞ்சம் மெதுவாக கிண்டி விட்டுட்டே இருங்க.
ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். 5 ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான சூப்பரான முட்டை வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்படி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.